பேசிட்டு வரலாம். ராமசாமி, எஸ்.
இல்ல, மூன்று விஷயங்கள்ல ஃபேக்சுவலா எரர்ஸ். ஏன்னா மாநில அரசு 85% ஸ்டூடெண்ட்ஸை இன்னும் அவங்க தான் ஐடென்டிஃபை பண்றாங்க.
ம் ம்
15% மட்டும்தான் சென்ட்ரல் அலோகேஷன் மூலமா போகுது.
ஓகே.
அப்புறம் அவங்க ஃபீஸை பத்தி சொன்னாங்க.
ம்
ஃபீஸ் பிரிஸ்கிரைப்டா NEET மூலமா அலோகேட் ஆனவங்களுக்கு மன்னிக்கணும், நான் குறுக்கிடல,
சரி, NEET Exam யாரு சார் கண்டக்ட் பண்றா? இல்ல இல்ல 85, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ம்
இல்ல, நீங்க தவறா போற போக்குல சொல்றீங்க.
மன்னிக்கணும், டெமோக்ராட்டிக்கா ஒரு நான் முடிச்சிடுறேன். மூணு இது சாரி, நான் உங்களோட தவறையும் நான் எண்டில் டெமோக்ராட்டிக்கா பண்ணேன்.
85% எப்படி நியமிக்கிறாங்க?
டெமோக்ராட்டிக்கா பண்ணலாம், ஒரு டெமோக்ராட்டிக்கான ஸ்பேஸ், அதற்கான வாய்ப்பு இருக்கட்டும்.
சரிங்க சார், பேசுங்க.
ஸோ
இல்லை, நீங்க தவறுன்னு சொல்லக்கூடியதுல தவறு இருக்குங்கிறாங்க, ஃபேக்சுவல் எரர் இருக்கிறாங்க.
டெஃபினட்டா நான் மூணு விஷயத்த சொல்லிடுறேன். மூணுக்கு அப்புறமா அவங்க என்னோட தவறுகளை பின் பாயிண்ட் பண்ணட்டும்.
ம்
சொல்லுங்க.
ஸோ ஒன்று, ஃபர்ஸ்ட் 85% அலோகேஷன் மாநிலங்கள் பண்றது. அப்புறம் ரெண்டாவது விஷயம், அவங்க ஃபீஸ் சொன்னாங்க. அப்போ மேனேஜ்மெண்ட் கோட்டா ஃபீஸுமே கவர்மெண்ட் கோட்டா ஃபீஸோட மேட்ச் ஆகணும், இல்ல அந்த 50% டிடக்ஷன் இருக்கணும் அப்படின்ற நோட்டிபிகேஷன் இன்னைக்கும் இருக்கு. அது வேலிட், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இம்ப்ளிமெண்ட் பண்ணல அப்படின்னா அது குற்றம், அதை பீனலைஸ் பண்றதுக்கான பொசிஷனும் இருக்கு. மெடிக்கல் கவுன்சிலா இருந்து இப்போ நேஷனல் மெடிக்கல் கவுன்சிலா இருக்கிற அமைப்பு வந்து அதற்கான ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் அதற்கான ஆக்ஷன் எடுக்குது. நம்ம ஸ்டேட் மெடிக்கல் கமிஷனும் அதற்கான ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அது வந்து தமிழ்நாட்டுல மட்டுமே. இது ரெண்டாவது விஷயம் ஃபீஸை பொறுத்த வரைக்கும். மூன்றாவது விஷயம், அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் பண்ண வேண்டாம் அப்படின்றது ஒருத்தரோட இஷ்டம். அங்க வந்து யார் இருக்கா இல்ல, அவர்களுக்கு மாணவர்களை பத்தி என்ன தெரியும் அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. எக்ஸ் அபிஷியோ கவர்னிங் பாடியில இருக்கவங்க யார் யாரு அப்படின்னு பாருங்க. இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸை சார்ந்தவங்க, Indian Institute of Science and Education and ரிசர்ச்சை சார்ந்தவர்கள், vice chancellor Jawaharlal Nehru University, vice chancellor Indira Gandhi National Open University, National Assessment and Accreditation Council Bangalore, அதற்கப்புறம் psychiatrist appointed by independent hospitals, அதற்கப்புறம் child psychiatrist appointed by AIIMS, அதற்கப்புறம் 3 ஐஐடியோட டைரக்டர், அதற்கப்புறம் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியோட டைரக்டர்.
சரி சரி, என்ன சொல்ல வரீங்க அதுல?
ஸோ அப்போ அதற்கான தேர்ந்த நபர்கள் அங்க இருக்காங்க. ஸோ ரேண்டமா யாரோ ஒருத்தர் மாணவர்களை பத்தி தெரியாம, இல்ல சைக்காலஜி பத்தி தெரியாம, இல்ல மெடிசனை பத்தி தெரியாம இல்ல அப்படின்றது
எல்லா இவ்வளவு பட்டியல் வாசிச்சிங்கல்ல திரு ராமசாமி, இவ்வளவு பட்டியலுக்கு இடையில தான் NEETல இவ்வளவு குழப்பங்கள் நடந்திருக்கு.
அதுதான் கேட்கணும்
NEET தேர்வு, பிஜி தேர்வு முதல் நாள் சொல்லி நாளைக்கு நடக்கணும்னா முதல் நாள் ஒத்தி வைக்க வேண்டிய நிலைமைக்கு போயிருக்கிறோம்.
மன்னிக்கணும். அதுதான் குழப்பங்கள்,
நீங்க சொன்ன பட்டியல் எல்லாம் இருந்து தானே நடக்குது.
மன்னிக்கணும், இல்ல மன்னிக்கணும். அந்த இஷ்யூஸ் டிஎன்பிஎஸ்சிலையும் நடந்திருக்கு. நான் டிஎன்பிசிக்கு சொல்லல, டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு சொல்றேன்.
சார். ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம், நான் இதை மட்டும் மறுக்கிறேன் சார். நீங்க இல்ல இல்ல நீங்க இதை 3 தடவை சொல்லிட்டீங்க, இதை மட்டும் நான் மறுக்கிறேன் சார்.
வழக்கறிஞராக டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு எக்ஸாம் தான் அதிகமா சேலஞ்ச் பண்ணப்பட்ட எக்ஸாம்.
டிஎன்பிஎஸ்சி எப்படி நீங்க NEETஓட கம்பேர் பண்றீங்க? நான் படிச்சு முடிச்சுட்டு எனக்கு அரசு பதவி வேணும், அரசுல எனக்கு வேலை வேணும்னு சொல்லக்கூடிய போட்டி தேர்வையும் படிச்சு முடிச்சுட்டு படிக்கிறதுக்காக எழுத தேர்வையும் எப்படி சார் கம்பேர் பண்றீங்க நீங்க?
2000 மன்னிக்கணும். ஆனா அதுதாங்க. சோ எனக்கு வந்து மேட்டூர் பக்கத்துல இருக்க ஒரு கிராமத்துல படித்த ஒரு மாணவன், அவன் ஓப்பன் யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு அவனுக்கு அந்த வாய்ப்பு இல்லாம அவன் வந்து இங்க
சார் இதெல்லாம் விட்டுருங்க சார், கிராமம் இந்த கதையெல்லாம். போட்டி தேர்வை எப்படி இந்த தேர்வோட கம்பேர் பண்றீங்க
இல்ல, அவங்க அடிப்படையா ஒரு கேள்வி வைக்கிறாங்க
டிஎன்பிஎஸ்சி எழுதணும்னா எத்தனை இங்க ட்ரைனிங்
சார்?
ராமசாமி, உங்களுக்கு
இதெல்லாம்
சென்டர் இருக்கு,
தெரியுது, ஆனா அந்த கேள்வியை நீங்க
ஓகே,
அவங்க எவ்வளவு ட்ரைனிங் சென்டர்ல போய் படிக்க வேண்டிய
எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க. இல்ல இல்ல,
இதெல்லாமே ஓகே சார்.
அவசியம் இருக்கு.
அவங்க வைக்கிற அடிப்படையான கேள்வி, நீங்க பள்ளி கல்வியை நான் நிறைவு செஞ்சுட்டு என்னுடைய கல்வியை தொடர்வதற்கான ஒரு தேர்வையும் வேலைக்கு போற ஒரு தேர்வையும் ஒப்பிடுறதே தவறு அப்படிங்கிற இடத்துல இருந்து வராங்க.
ஏன்னா அந்த போட்டி தேர்வுல என்னோட ஆப்ஷன்
முதல்ல எனக்கான கல்வியவே நீங்க கொடுக்கலங்கிறாங்க.
அதுதான் அப்ப மாநிலத்துல தானே அந்த குறை இருக்கு, மாநிலத்துல அதற்கான தகுந்த கல்வி கொடுக்கல அப்படின்னு சொல்றீங்க ஒன்று.
சார் இது ஏதாவது சம்பந்தம் இருக்கா? என்ன
இல்ல ரெண்டாவது, இல்ல
இல்லையே, என்ன குறை இருக்கு சார்? இதுக்கு முன்னாடி மருத்துவர்களே வரலையா சார் மாநிலத்தில்? என்ன சார் பேசுறீங்க நீங்க?
ஒரு நிமிஷம் சென்டென்ஸை ஃபுல்லா முடிக்கலாம்ல. ரெண்டாவது விஷயம், அப்ப என்டிஏ கொடுக்கிற சிலபஸ் சரியில்லை.
இல்ல இல்ல, நீங்க எப்படி போற போக்குல சொல்ல முடியும்? மாநிலம் அதுக்கு பொறுப்பேத்துக்கணும்னு சொன்னா இது வரைக்கும் உருவான மருத்துவர்கள் எங்க இருந்து உருவானாங்க?
மன்னிக்கணும் சகோதரி அவர்களே, ஒரே ஒரு நிமிஷம். அப்ப நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியோட சிலபஸ் சரியில்லைன்னா சிலபஸை மாத்தணும்னு சொல்லுங்க. டெஸ்டே நடக்க கூடாதுன்றது வேற. அப்ப சிலபஸ் மாத்தணும், அப்ப சிலபஸை மாத்தணும்
எதுக்கு நடக்கணும்ன்றதுதான் சார் கேள்வி.
இல்ல இல்ல,
NEET எதுக்கு நடக்கணும்?
அப்படின்றது தான்.
திரு vijay அவர்களும் இன்னைக்கு சொல்றது என்னன்னா, அல்லது அதுக்கு முன்னதாகவே இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கக்கூடிய திராவிடர் கழகம், திமுக, அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, உங்களோட கூட்டணி எல்லாருமே சொல்லக்கூடியது என்னன்னா, திரு ராமசாமி எல்லாருமே சொல்றது என்னன்னா, மாநில அளவில் இருக்கக்கூடிய பாடத்திட்டத்தில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் அதுல அவங்களுக்கு ஒரு தேர்வு நடத்தப்படுகிறது.
அதுதாங்க என்ன பிரச்சனை அப்படின்னா எல்லாருக்குமே வந்து தமிழ்நாட்டுல இருக்க அதாங்க, அதான் அவர்கள் எல்லாருக்கும் சகோதர சகோதரிகள், அவர்கள் அதுதான் எல்லாருக்கும் சகோதர சகோதரிகள் அப்படின்றது.
அந்த தேர்வுல என்ன எக்ஸலன்ஸோ, அதுல அவங்க என்ன மேக்சிமமோ அதை வாங்கணும்னு எதிர்பார்க்கிறது நியாயமானது, அது போதும். ஏற்கனவே நல்ல மருத்துவர்களை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம்.
அதுதாங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, என்ன பிரச்சனை,
இங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இங்க இருக்கக்கூடிய மருத்துவமனைகள், அதற்கான மருத்துவர்களை மட்டும் நீங்க ஏன் எடுத்துட்டு வரணும்? இது மாநில உரிமை சார்ந்ததுங்கிறார் vijay.
அதுதான் என்ன பிரச்சனை அப்படின்னா, பலருக்கு வந்து இந்தியால இருக்கவங்க எல்லாருமே அவங்க சகோதர சகோதரிகள், அவர்கள் எல்லாருக்குமே தேவையானவற்றை நம்ம செய்ய வேண்டும். இவர்களுக்கு தமிழ்நாட்டுல இருக்கவங்க மட்டும் அவங்க சகோதர சகோதரிகள், தமிழ்நாட்டுல தேவையில்லைங்க.
அவங்க அவங்களுக்கு தேவையானதை அவங்கவுங்க மாநிலத்துல செய்யுங்க சார். எதுக்கு சார் நாங்க கட்டின எங்க வரிப்பணத்துல கட்டப்பட்ட மருத்துவக் கல்லூரியில வேற மாநிலத்துக்கு வந்து நீங்க செய்வீங்க?
நாங்க நாடு முழுக்க, ஏன்னா மன்னிக்கணும், உங்க வரிப்பணம் மட்டும் இல்லைங்க, இங்க மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் கட்டும்போது சென்ட்ரல் ஃபண்ட்ஸ் வாங்கி கட்டியிருக்காங்க.
சரி, ஒரே ஒரு சந்தேகம் சார்.
நம்ம அதே மாதிரி மற்ற மாநிலங்களுக்கு ஃபண்ட்ஸ் கொடுத்துருக்கோம்.
நீங்க கேட்ட எல்லாமே சரி, நான் கேட்கறதுக்கு ஒரு நிமிஷம் பதில் சொல்லுங்க சார்.
ஸோ அந்த மாதிரி ஸோ இங்க வந்து மெடிக்கல், இங்க இருக்க மெடிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வெறும் ஸ்டேட் ஃபண்ட்ஸ்ல கட்டல.
ஒரு பொது விவாதத்துக்கு வரீங்க, கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
அப்ப இங்க இருக்க ஸ்டான்லி மருத்துவமனை, மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ், இது எல்லாத்துக்குமே ஃபண்டிங் யார் கொடுத்தாங்க எல்லாத்தையும் சொல்லுங்க.
இல்ல சார், நீங்க இப்படி கூட கூட பேசுறதுனால மக்களுக்கு செய்தி போய் சேராது. ஒரே ஒரு கேள்வி, நீங்க போற போக்குல ஒரு பெரிய பொய்ய சொல்லிட்டு போறீங்க.
ஒவ்வொருத்தரா ராமசாமி அவங்க கேள்வி எடுத்துடலாம், உங்கள்கிட்டே தான் வரேன்.
ஒரே ஒரு கேள்வி, நான் கேள்வி கேட்கிறேன், நீங்க அது பதில் இருந்தா சொல்லுங்க, இல்லைன்னா தாராளமா சொல்ல வேண்டாம்.
ஓகே, எஸ் எஸ் சொல்லுங்க.
மாநில கல்வியை தான் அப்ப நீங்க சரிப்படுத்தணும்னு சொல்றீங்கல்ல. மாநில கல்வியில் 2017க்கு முன்னாடி நீங்க தானே சார் சொன்னீங்க, உங்களுக்கு மாநில கல்வியில படிச்சவங்களால போக முடியலன்னா நீங்க இதை தான் சரி பண்ணணும்னு.
இல்ல நான் அதை சொல்லல.
மாநில கல்வியில இருந்து கேள்வி கேட்கறாங்களா சார்?
நான் ரெண்டு விஷயம், நான் அதான் ரெண்டு விஷயம் சொன்னேன்.
NEET Exam எதுல இருந்து கேள்வி கேட்கறாங்க சொல்லுங்க
நான் அதுதான் நான் ரெண்டு விஷயம் சொன்னேன்.
சொல்லுங்க.
ரெண்டு விஷயம். ஒன்று, டெஸ்டிங் ஏஜென்சியோட சிலபஸ் சரியில்லைன்னா சிலபஸை மாற்றி அமைக்கணும்னு கேட்கணும். ஒவ்வொரு மாநிலங்களையும் அவங்க மாநிலத்துல இருக்கவர்களால கம்பீட் பண்ண முடியல.
சிலபஸ் வந்து என்ன சிலபஸா இருக்குன்னு சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, அதையே யாருமே பேச மாட்டீங்க ஓப்பனா. என்டிஏவோட சிலபஸ் என்ன சார்? என்டிஏவோட சிலபஸ் என்ன NEET க்கு?
சோ அதான் நான் மட்டும் சொல்லணும் இல்லை, எனக்கு முன்னாடி பேசின அண்ணனும் சொன்னாங்க, அவர்கள் தெளிவாக சொன்னாங்க, அது இன்னைக்கு என்சிஆர்டி பேஸ்டா இருக்கு அப்படின்னு.
சார் நீங்க சொல்லுங்கன்னு கேட்டா அவர் சொன்னார், இவர் சொன்னார். என்டிஏ என்சிஆர்டி சிலபஸ் தானே?
சரி, ரெண்டு கேள்வி நான் வர ஒரே நிமிஷம் நான் வரேன்.
என்சிஆர்டி ஏன் சமச்சீர் கல்வி படிச்ச நாங்க எழுதணும்?
இல்லை ராமசாமி, எனக்கு ரெண்டு கேள்வி. நீங்கள் இதை பற்றி அதுக்கப்புறம் நம்ம அரசியல் பற்றி பேசணும். நீங்கள் NEET ஐ பற்றி ரொம்ப விரிவாக பேச ஆசைப்படுறதுனால உங்கள்கிட்ட இந்த கேள்வி வைக்கிறேன். நீங்கள் ஒரு பெரிய பட்டியல் போட்டீங்க, இந்த NEET போர்டு எக்ஸாம், இந்த எக்ஸாம்ஸை யாரெல்லாம் நடத்துகிறா, யாருடைய ஆலோசனையின் பேர்லாம் நடக்குது, எவ்வளவு கல்வியாளர்கள், ஆகச்சிறந்த கல்வியாளர்கள் அப்படிலாம் சொன்னீங்க இல்லையா? இப்போ இந்த NEETல 0% எடுத்தால் குவாலிஃபை ஆவாங்களா ஆக மாட்டாங்களா?
ஆமாங்க.
ஒவ்வொருத்தருக்கும் தனி மெட்ரிக்ஸ் இருக்குல்ல, அது அந்த எக்ஸாமோட
சார் என்ன சார் நீங்க
என்ன சார் மெட்ரிக்ஸ்?
செலெக்ஷன் பாலிசி தானே ஒவ்வொரு இதுவும்.
சார் சிம்பிளா கேள்வி சார். நான் என்ன கேட்குறேன், இப்போ 3 எக்ஸாம் எழுதணும், 3 சப்ஜெக்ட் எழுதணும். பயாலஜி ரொம்ப முக்கியம் சார். பயாலஜியில் நான் 0 இல்லைன்னா 10 மார்க் எடுக்கிறேன் சார். ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் நல்லா மதிப்பெண் எடுத்துறேன் சார். எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா சார்?
கிடைக்கும்.
எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா சார்?
அது செலெக்ஷன் ப்ராசஸ பொறுத்து இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங்ல யார் என்ன சீட் எடுத்திருக்கா, என்ன வேகன்ட் சீட்ஸ் இருக்கு அப்படின்றத பொறுத்து தானே.
இல்லை சார், இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு சார்? வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்ஸ் என்ன சார்? சார் வந்திருக்க ரிசல்ட்ஸ் என்ன சார்? அப்ப இவ்வளவு ஹைலி குவாலிஃபைடு எஜுகேஷனல் பீப்புள் இருக்கக்கூடிய அந்த கமிட்டி தான் இதெல்லாம் முடிவு பண்ணியிருக்குது. அப்ப என்ன குவாலிஃபிகேஷன்? அப்ப அதுதான் சொல்றோம்.
அதுதான். சோ இல்ல அதுதான் என்னன்னா நீங்க அதை பிரிச்சு மட்டும் பாக்குறீங்கல்ல.
அப்ப இது யாருக்கான இல்ல அது யாருக்கு ஒரு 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 பலவீனத்தை உண்டாக்குது?
சோ இப்போ ஒண்ணும் இல்ல, பலவீனத்தை உண்டாக்கல.
அப்ப இல்ல சார், NEET வந்து நீங்க மாணவர்களை சோதிக்கக்கூடியது, அவங்களுக்கு வந்து ஆகச்சிறந்த மாணவர்களை மட்டும்தான் நாங்கள் எடுத்துட்டு வர போறோம்.
So first round of counselling இருக்கு, மாணவர்களுக்கு சூஸ் பண்றதுக்கான ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங், மன்னிக்கணும், கவுன்சிலிங் பல ரவுண்டா பிரிஞ்சிருக்குல்ல.
அதனால குவாலிஃபைடு ஸ்டூடெண்ட்டை செலக்ட் பண்ணணும், எலெக்ட் பண்ணணும்னா நீங்க குவாலிஃபைடு ஸ்டூடெண்ட்டை தான் கொண்டு வரீங்களா NEETலங்கிற அடிப்படை கேள்வி அங்க வருதா வரலையா?
பிசிக்ஸ்ல 21 மார்க் குஜராத்ல எடுத்துட்டு NEETல 715 எடுக்கிறாங்க சார்.
ஸோ பல ரவுண்ட் கவுன்சிலிங் இருக்கா? அப்ப ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல மாணவர்கள் அவர்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு தேர்வு செய்ய முடியுது.
ம்
அந்த சீட்ஸ் எல்லாம் எது வேக்கண்டா இருக்கோ அப்ப செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல அவைலபிளா இருக்கு.
சரி
அப்ப எந்த மாணவர்கள் எங்களுக்கு சூஸ் பண்ண தேவையில்லைன்னு நினைக்கிறாங்களோ அவங்க சூஸ் பண்ண முடியுது. ரெண்டாவது ரவுண்ட்ல யாரு சூஸ் பண்ணலையோ என்ன சீட்ஸ் வேக்கண்டா இருக்கோ அது மூணாவது ரவுண்ட்ல அவைலபிளா இருக்கு.
சார், நான் ரொம்ப அடிப்படை ரொம்ப சிம்பிளா
எங்கேயோ போறீங்க.
அப்ப சீட் வேக்கண்டா இல்லாத போது அது போகுது அப்படின்னு சொல்றேன்.
கேட்டேன், மக்களுக்கு புரியுற மாதிரி சார். இல்ல சார், மொத்தம் 720 மதிப்பெண்ணா?
கவுன்சிலிங் பத்தி பேசல
இல்லங்க, மன்னிக்கணும், மக்கள் அவ்வளவு குறைவா சொல்ல வேண்டாம்.
இதை பத்தி நிறைய பேசல. இல்ல 720 மதிப்பெண்ல
ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல சீட்டு வேக்கண்டா இருக்கு அப்படின்னா அந்த சீட்டு செகண்ட் ரவுண்ட்ல அவைலபிளா இருக்கு.
இல்ல சார், சார் இல்ல சார், NEET குவாலிஃபை
அப்ப எந்த மாணவர்கள் அதை
அவங்க கேட்ட
கவுன்சிலிங் ப்ராசஸ்க்கெல்லாம்
தேர்வு செய்யணுமோ அதை தேர்வு
கேள்விக்கும் நீங்க கேட்ட
போகாதீங்க.
செய்கிறார்கள்.
கேட்கிற அடிப்படை கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லுங்க.
கேள்விக்கும்
NEETல குவாலிஃபை ஆகிறதுக்கு என்ன வேணும் மதிப்பெண்? அதான் நான் கேட்குறேன். NEET குவாலிஃபை மதிப்பெண் எவ்வளோ எடுத்தா குவாலிஃபைடு?
அதுதாங்க, நீங்க வந்து ஒரு தேர்வுக்கு பாஸ் ஃபெயில் இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை.
அது வச்சிருக்கீங்கல்ல சார் நீங்க,
இப்போ மெடிக்கல் சீட் அவைலபிளா இருக்கு.
இருக்க
என்ன சார் நீங்க?
பாஸ் ஃபெயில் அவசியம் இல்லைன்னா என்ன சார் பேசுறீங்க?
eligibility criteria 180, eligibility criteria 180.
சரி, ஓகே
ஐயோ.
180ல நான் வந்து பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி படிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஓகே, சரி, ரைட்.
பயாலஜில நான் வந்து எதை டிக் பண்ணணும்னு தெரிஞ்சேன்னா நான் வந்து உள்ள வந்துருவேன்.
ஒரு வேற ஒரு கேள்வியும் இருக்குது, நான் வரேன், நிறைய இதுக்குள்ள போக வேண்டியிருக்கு. நீங்க சொல்ற ஒப்பீட சொன்னதுனால எனக்கு தெரிஞ்சு, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லயோ யூபிஎஸ்சி எக்ஸாம்லயோ NEETக்கு போகிற மாதிரி எல்லாத்தையும் காதில் இருக்கிற தோடு தொடங்கி எல்லாத்தையும் கழட்டி நீங்கள் வந்து இந்த ஆய்வெல்லாம் நடத்தி தான் போய் எக்ஸாம் எழுதணும்னு சொல்லி வேற எந்த தேர்வும் நடந்ததா எனக்கு தெரியல. டிஎன்பிஎஸ்சிலையும் நடக்கல, யூபிஎஸ்சிலையும் நடக்கல. மாணவர்களுக்கு ஒரு ட்ராமா உருவாக்குனதாக நான் இது வரைக்கும் படிக்கல. ஆனால் இவ்வளவெல்லாம் நடத்தி கடைசியில் பார்த்தீங்கன்னா இவ்வளவு மோசடிகள் நடந்திருக்குது. ஒரு பக்கம் இங்கே வந்து நீங்கள் தேர்வு எழுதுறதுக்கு முன்னாடி பிள்ளைகளுக்கு அவ்வளவு ப்ரெஷர் கொடுக்குறோம், அவ்வளோ ட்ராமா ஏற்படுத்துகிறோம். இன்னொரு பக்கம் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அப்படின்னா இது எவ்வளோ குவாலிஃபைடான பீப்புள் இருந்து எப்படி நடத்துறாங்கிற கேள்வியும் அதில் அடிப்படையாக வந்துடுது.